ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் 38 சைஸ் blouse கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை தான் இப்போ தைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எப்போதுமே பட்டி பார்ட்டு தான் நான் தைப்பேன். ஸோ இப்போ இன்சைடு, அதாவது உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு மார்க்கிங் வச்சுட்டு ப்ளவுஸோட நல்ல பக்கத்து மேலே நம்ம அந்த கட் பண்ண லைனிங்கை வச்சுட்டு கீழே அடிஷ்னலாக ஒரு துணி வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும். ஸோ அதுக்காக அடிஷ்னலாக ஒரு துணியை வச்சு நம்ம மார்க் பண்ண 1 இன்ச்சில் தையலை போட்டுடலாம். ஸோ ரெண்டு ப்ளவுஸுக்கு, அதாவது ரெண்டு பட்டிக்குமே ஒரே நேரத்தில் தைச்சிட்டே வந்துடலாம். அப்போ தான் கரெக்டாக தெரியும் அந்த மார்க்கிங் எங்கே இருக்குது, அதாவது கரெக்டாக ஸ்டிச் பண்ணுறோமான்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படியே வச்சுட்டு மடித்து உள்ளார திருப்பி தைச்சி பட்டி பார்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பட்டி பார்ட் முடிஞ்சதுக்கப்புறமா ஃப்ரண்ட் பார்ட், ஃப்ரண்ட்டில் நம்ம அந்த டாட்டு பிடிப்போம் இல்லையா, அதை தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ பட்டியை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு நம்ம ப்ளவுஸில் நல்ல பக்கம் கீழே இருக்கிற மாதிரி வச்சுட்டு நான் பின் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த கிளாத் வந்து கொஞ்சம் மூவ் ஆகுது. ஸோ அதனால் பின் பண்ணிவிட்டு சைடில் நம்ம தைச்சி வச்சிடலாம். லைனிங் கிளாத் மேலே வச்சு தைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தைச்சிட்டு தைச்சி திருப்பலை நான் லைனிங் கிளாத்தை அப்படியே வச்சு தைச்சிருக்கேன். நான் வந்து கிராஸ் பீஸ் தான் கொடுக்க போகிறேன் நெக்குக்கு. ஸோ அதனால் தைச்செல்லாம் திருப்பலை, அப்படியே வச்சு தான் தைச்சிருக்கேன். ஸோ லைனிங்கையும் மெயின் மெட்டீரியலையும் வச்சு தைச்சி அப்படியே ரெண்டு மெட்டீரியலையுமே அதே மாதிரி தைச்சிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ கட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணியிருக்க கொக்கி பக்கம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சப்போஸ் நம்ம மாற்றி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போவே சரி பண்ணிடலாம். அதுக்காக கொக்கி பக்கம் ரெண்டும் கரெக்டான அளவில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ டாட்டு பிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு சென்டர் டாட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அந்த டாட்டை வந்து ரெண்டு நம்ம அர்க்காத் பண்ணியிருக்கோம்ல, அர்க்காத் பண்ணியிருக்க ரெண்டு இடத்தையும் பிடிச்சிட்டு, இது லைனிங் கிளாத்துன்றதுனால அது கொஞ்சம் மூவ் ஆகும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து தைச்சி எடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் ரெண்டு பார்ட்டி, அதாவது ரெண்டு பார்ட்டையுமே ஒரே நேரத்திலே தைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் கன்ஃபியூஸ் ஆகாது, நமக்கும் ஒரு கிளியராக தெரியும் நம்ம கரெக்டாக தான் தைச்சிட்ருக்கோம் அப்படின்றத.
ஸோ நெக்ஸ்ட்டு கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டு பிடிக்க போகிறேன். கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டுக்கு வந்து ரெண்டையும் சென்டராக மடிச்சிங்கன்னா சென்டர் பாயிண்ட் எங்கே வருதோ அதுலேருந்து 2-2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி தைச்சிட்டு ஸோ அதையும் தைச்சி முடிச்சிடலாம்.
ரெண்டு முன் பக்கத்துக்குமே இதே மாதிரி சென்டர் டாட்டையும் அந்த கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டையும் தைச்சி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆம்ஹோல் டாட். அந்த ஆம்ஹோல் டாட்டை எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்னா, கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டையும் நடுவில் இருக்கிற டாட்டையும் சேர்த்து பிடிச்சிங்க அப்படின்னா அந்த இடம் வந்து மடித்து கொடுக்கும். ஸோ அந்த இடத்துல வச்சு சென்டர் டாட்டை ஆம்ஹோல் டாட்டை பிடிச்சிடலாம். ஸோ இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் ரெண்டு பக்கமும் டாட்டு பிடிச்சி ரெண்டு சைடுக்குமே எடுத்தாச்சு. இப்போது பட்டியை ஜாயின் பண்ண போகிறோம். இதில் பட்டி ஜாயின் பண்ணுறது கொக்கி பக்கம் அதே மாதிரி அலைனாக கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொக்கியும் ஹூக்கும் தைக்கும், அதாவது அந்த ரெண்டு பக்கமும் தைக்கும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பட்டி தைக்க போகிறோம். பட்டி நம்ம எப்போதும் போல தான் நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் கீழே வச்சு அப்படியே திருப்பி மேலே போட்டிங்கன்னா அது ஈஸியாக உங்களுக்கு அலைன் பண்ணுறது தெரிஞ்சிடும். ஸோ நெக்ஸ்ட்டு அதை வந்து ஜாயின் பண்ணி தைச்சிக்கலாம். கொஞ்சம் இழுக்காமல் மட்டும் தைச்சிக்கோங்க. இழுத்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்துடும், அதை விட அந்த இடம் வந்து ரொம்ப பெருசாகிடும். ஸோ இழுக்காமல் அப்படியே வச்சு தைச்சிக்கோங்க. எப்போதுமே பட்டி பக்கத்தை ஜாயின் பண்ணும்போது 2 ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் மறுபடியும் அந்த இடத்துல ஸ்டிச் போடுறதுக்கு சிரமம். அதனால் 2 ஸ்டிச் எப்போதுமே போட்டுருங்க. இப்போ ஃப்ரண்ட் பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பேக் தைக்க போகிறோம். நம்ம பேக் தைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டை வச்சு செக் பண்ணிக்கோங்க, ஃப்ரண்ட்டும் பேக்கும் கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு இப்போது பேக் தைக்க போகிறோம். நான் பேக் சைடு வந்து அடித்து தான் திருப்ப போகிறேன். ஸோ அதனால் நல்ல பக்கத்தை வச்சு அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுருக்கேன். நல்ல பக்கத்து, அதாவது நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுட்டு அந்த 1 இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த இதில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே அதை அப்படியே திருப்பிட்டு அந்த இடத்துல படிமான தையல் போட்டுட்டு அப்படியே கிளாத்தை திருப்பி ஓர தையல் போட்டுருங்க. ஸோ இதை அப்படியே கீழே தைச்சதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஓவராலாக ஃபுல்லாக தைச்சி எடுத்துடலாம். ஓரத்தில் தையல் போட்டு எந்த இடத்துலையும் இழுக்காமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இழுத்துட்டிங்க அப்படின்னா அந்த இடம் வந்து லூஸ் விழுக ஆரம்பிச்சிடும். ப்ளவுஸ் போட்டதுக்கப்புறம் அந்த இடம் தூக்கிட்டு தெரியும் லைனிங் கிளாத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் இழுத்து தைச்சிட வேணாம், கரெக்டாக பிடிச்சி அப்படியே தைச்சிட்டே வந்தால் போதும். ஸோ லைனிங் கிளாத்தில் இன்னொரு ஒரு ஃபால்ட் வரும். உள்ளுக்குள்ளே இருக்கிற துணியை காட்டிலும் லைனிங் கிளாத் வந்து கொஞ்சம் மேலே தூக்கிட்டு இருக்காமல் இருக்கணும். ஸோ அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக் ரவுண்டை தைக்கிறோம். நான் வந்து you neck தான் வச்சுருக்கேன். ஸோ அதை அந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி தைக்கிறேன். ஏன்னா நம்ம மார்க்கிங் கரெக்டாக 2.75 வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு தையலுக்காக இங்கிட்டு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதனால் அந்த இடத்துல வச்சு இப்போ கட் பண்ணும்போது நான் வந்து மார்க்கிங்கில் கட் பண்ணுறேன். தைக்கும்போது மார்க்கிங்க்கு அந்த பக்கம் தான் தைச்சிருந்தேன். ஸோ இப்போ பேக் சைடு உள்ள சென்டர் டாட் பிடிக்கிறோம். எப்படி மடித்து தைக்கிறனோ அதே மாதிரியே தைச்சிக்கோங்க.
ஷோல்டரை ரெண்டாக மடிச்சிங்க அப்படின்னா அதுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து நமக்கு நிற்கும். ஸோ அதுதான் வந்து பேக் சைடு தைக்கிறதுக்கு அந்த டாட்டோட அளவு. அதே மாதிரி 3.5 இன்ச்சு ஹைட்டு வந்து 3.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பேக் சைடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட் சைடை இதை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். கரெக்டாக நெக்கு ரெண்டும் உள்ளார வர்ற மாதிரி வச்சுட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. நான் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் தைக்க போகிறேன். அதனால எல்லாத்தையுமே வந்து டேரெக்டாகவே ஜாயின் பண்ணுறேன். இல்லை அடித்து திருப்பி இருந்தோம் அப்படின்னாலும் அதே மாதிரி ஷோல்டரை மட்டும் இங்கே டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கிராஸ் பீஸ் கொடுக்க போகிறோம். கிராஸ் பீஸுக்கு நான் தைச்சி எடுத்து வச்சுருக்கேன் கிராஸ் பீஸ் எல்லாமே. ஸோ அதை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். லெஃப்ட் சைடு நெக்கில் வச்சு, லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட்டில் வச்சு நெக்கை வந்து தைச்சிட்டே போங்க. இழுத்துற வேணாம், இழுக்காமல் அப்படியே வச்சு தைச்சிட்டே போனோம் அப்படின்னா கிராஸ் பீஸுன்றதுனால இழுத்து கொடுக்கும். ஸோ அதை வந்து கவனமாக இழுக்காமல் வச்சு தைங்க. எப்போதுமே நெக்கு அதாவது கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணும்போது நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து பேக் சைடு இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நாச்சஸ் போட்டுக்கிறோம். எதுக்காக அப்படின்னா அப்போ தான் வந்து அந்த யூ ஷேப்பில் வர்ற இடத்துல எல்லாம் அது வந்து வளைஞ்சு கொடுக்கும். அதுக்காக நெக்கை வரைஞ்சி முடிச்சுட்டு, அதாவது தைச்சி முடிச்சுட்டு ஒரு நாச்சஸ் போட்டுக்கோங்க. அந்த இடம் கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் அது திருப்புறதுக்கு ஈஸியாக வரும். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு படிமான தையல். படிமான தையல் எதுக்காக போடுறோம் அப்படின்னா அந்த படிமான தையல் போட்டால் மட்டும்தான் நம்ம திருப்பும்போது அந்த ஈஸியாக வந்து மடித்து கொடுக்கும். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து திருப்பி வச்சு தைச்சாலும் சரி, நம்ம ஹெம்பிங் பண்ணுவோம்ல, ஹெம்பிங் பண்ணினாலும் எது பண்ணுறதா இருந்தாலும் படிமான தையல் போட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து பைப்பிங் மாதிரி உருட்டு பைப்பிங் அந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த படிமான தையல் போட தேவையில்லை, அப்படியே வச்சு உருட்டி தைச்சிடலாம். ஸோ நான் இப்போ வந்து உள்ளார வச்சு மடித்து தைச்சிட்டு தான் இருக்கேன். ஹெம்பிங் பண்ணுறவங்க ஹெம்பிங் பண்ணிக்கலாம். ஸோ அதில் 2 தையல் போடுறோம். ஃபஸ்ட்டு ஷோல்டரில் அந்த ஒட்டி ஒரு தையல் வரும். நெக்ஸ்ட்டு வந்து அது கொஞ்சம் தள்ளி ரெண்டு தையலாக போட்டுக்கலாம். நம்ம அந்த உள்ளார கொடுத்துருக்கிற கிராஸ் பீஸ் இருக்கு இல்லையா, அது வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக 2 தையல் போட்டு நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அது பிசுறு மாதிரி வெளியில் தெரியும். ஸோ அதனால் 2 தையல் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம் தைக்க போகிறோம். கொக்கி பக்கம் தைக்கிறதுக்கு 1.5 இன்ச் அளவு, 2 இன்ச் அளவில் வந்து நான் வந்து ஒரு லைனிங் கிளாத்தையும் இதை வந்து மெயின் மெட்டீரியலாகவும் எடுத்திருக்கேன்.
ஸோ அதை வந்து ரெண்டாக மடித்து எடுத்துருக்கேன். இதில் வந்து சைடில் அந்த ஓரமாக நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ எப்போதுமே கொக்கி வந்து லெஃப்ட் சைடு இருக்கும், ஐ பார்ட் வந்து ரைட் சைடு இருக்கும். ஸோ லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி வச்சு மடித்து தைச்சிக்கோங்க. இதுலேயுமே வந்து இழுத்துறக்கூடாது. இழுத்தோம் அப்படின்னா கொக்கி பக்கம் பெருசாகவும் ஐ பட்டி பக்கம் வந்து சின்னதாகவும் வந்துடும். ஸோ அதனால் இழுக்காமல் தைச்சிக்கோங்க. தைச்சி முடிச்சுட்டும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, ரெண்டும் ஒரே அளவில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தைக்கும்போது ஒவ்வொரு பார்ட்டையும் செக் பண்ணி செக் பண்ணி போட்டால் மட்டும்தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து அன்இவனாக போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பிரித்து மாற்றிட்டு இருக்க முடியாது. ஸோ இதுக்கும் படிமான தையல் போட்டு திருப்பிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஐ பக்கமும் நான் வந்து நூலில் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன் ஐ ஹூக் வந்து, அதனால் நான் வந்து டேரெக்டாக அப்படியே தைச்சிக்கிறேன். சில பேர் வந்து ப்ளவுஸ்லேயே வைப்பாங்க, அந்த மாதிரி வைக்கிறது தனியாக சொல்லித்தரேன். ஸோ இப்போ ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு பக்கமுமே கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு sleeve ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்லீவில் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டு குழிவு வந்து கட் பண்ணாமல் வச்சுருந்தோம் அந்த அட்டாச் பண்ணுறதுக்காக. ஸோ அட்டாச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஃப்ரண்ட் குழிவு எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு நாச் போட்டுக்கோங்க, ஏன்னா ஃப்ரண்ட்டு தெரியணுன்றதுக்காக, இதான் ஃப்ரண்ட்டு பக்கம் அப்படின்றது தெரியறதுக்காக. இப்போ இதையும் வந்து அடித்து தான் திருப்ப போகிறேன். ஸோ நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த பக்கம் லைனிங் கிளாத்தை வச்சு அப்படியே அடித்து திருப்பி விட்ருங்க. இது எல்லாமே மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்றதுனால தான் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்ருக்கேன். புரியலை அப்படின்னா கேளுங்க, நான் வந்து தனியாகவே ஒவ்வொரு பார்ட்டும் தனித்தனியாக வீடியோ போடுறேன். ஸோ நம்ம பேக் பார்ட் எப்படி தைச்சோமோ அதே மாதிரியே அடித்து திருப்பி ஓரத்தையல் போட்டு ஸ்லீவையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஸ்லீவையும் அதே மாதிரியே கட் பண்ணி தைச்சிக்கோங்க. இதில் வந்து கரெக்டாக இருக்கணும், ஏன்னா இல்லைனா ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்காக தான் நான் வந்து மார்க்கிங் வச்சுருக்கேன் உள்ளே வெளியே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா இப்போ தைக்கும்போது ரெண்டு பக்கமுமே அந்த நான் மார்க் வந்து வெளியில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒன்று உள்ளே ஒன்று வெளியில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு ஸ்லீவுமே ஒரே பக்கம் வர்ற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் மார்க்கிங்கை வச்சு கரெக்டாக வச்சு தைக்க பழகிக்கோங்க.
ஸோ ஓர தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸ்லீவ் அப்படியே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஸ்லீவை ஜாயின் பண்ணலாம். ஸ்லீவ் ஜாயின் வந்து எப்போதுமே நான் சென்டர் பாட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக எனக்கு தைக்கிறதுக்கு கரெக்டாக வரும். ஸோ அதனால் நான் சென்டர் பாயிண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சென்டர்லேருந்து, அதாவது நாச் போட்டு வச்சுருப்போம்ல, அந்த நாச்லேருந்து ஷோல்டர் ஜாயின் பண்ண இடத்துல வச்சு ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா ஸ்லீவும் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பக்கமுமே ஸ்லீவ் வந்து கரெக்டாக நம்ம கட் பண்ணது இந்த ப்ளவுஸில் இருக்கிறது எல்லாமே கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். எக்ஸ்ட்ராலாம் துணி போகாது. ஸோ அதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமுமே இதே மாதிரி தான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம். சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு பக்கமும் முடித்து மறுபடியும் இன்னொரு தையல் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு தையல் போடணும். எப்போதுமே ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போதும் ரெண்டு ஸ்டிச்சஸ் போடுங்க, இல்லைன்னா பிரிஞ்சிரும் சீக்கிரத்தில். ஸோ அதனால் ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டு திருப்பிக்கோங்க. இப்போ இன்னொரு அகைன் ஒரு ஸ்டிச் போடுறேன் பாருங்கள். இப்போ சைட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு தையல் போட்டதுனால ரெண்டு ஸ்டிச்சுமே க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு தையல் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட ஒரு கை ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி இன்னொரு கையையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் blouse ஸ்டிச் பண்ண sleeve ஸ்டிச் பண்ணும்போது அந்த ஃப்ரண்ட்டு சைடு மட்டும் கொஞ்சம் சில பேருக்கு ஸ்டார்டிங்கில் வந்து கொடை பிடிச்சி தூக்கி நிற்கிற மாதிரி இருக்கும். அது தைக்க தைக்க உங்களுக்கே பழகிடும், அதுக்கப்புறம் கரெக்டாக வந்துடும். ஸோ அது சில பேர் வந்து இழுத்து பிடிக்கிறதுனால அந்த மாதிரி இது மிஸ்டேக்ஸ்னால அந்த கொடை பிடிக்கிற இது வரும். ஸோ தைச்சி தைச்சி பழகுனீங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக் எல்லாமே கிளியர் ஆகிடும். பாருங்கள், நம்ம தைச்சாலும் கரெக்டாக ஸ்லீவு நம்மளோட ப்ளவுஸ் ஃப்ரண்ட்டு ரெண்டுமே வந்து கரெக்டாக நிற்கிது. ஸோ அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே வரும். நான் சொல்கிற மெத்தடில் தைச்சிங்க அப்படின்னா எல்லாமே கரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி வரும், ஏற்ற இறக்கமே இருக்காது. ஸோ ஸ்லீவ் ரெண்டு பக்கமும் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து சைட் ஜாயின் பண்ண போகிறேன். சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு நான் வந்து ரெண்டு பக்கத்தையும் சேர்த்து பின் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவு மார்க்கிங் வந்து வச்சுக்கோங்க. ரெண்டு சைட்லையுமே வந்து பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு எல்லாத்தையும் அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணியிருக்கிறத வச்சுட்டு ரெண்டையும் ஒன்றா வச்சு பின் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு, நீங்கள் இப்போ ஸ்ட்ரைட் லைன் போட்டிங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து நிற்கும். அது வந்து ஆம் ஹோல் கிட்ட வந்து குழிவு வந்த மாதிரி வராமல் டேரெக்டாக வந்து ஸ்லீவோட ஜாயிண்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஜாயின் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ இதில் ஒரு 4 தையல் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பிரித்து விட்ற மாதிரி தான் போடணும். எப்போதுமே ஒரு மேக்ஸிமம் 4 தையல் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணுங்கள் ப்ளவுஸை. ஸோ இதே மாதிரி ரெண்டு பக்கமும் 4 தையல் போட்டு ப்ளவுஸை முடிச்சிடலாம். ஓகே, இப்போ ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.